என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி மணியை அட்ராக்ட் பண்றது அப்படிங்கிறதான். எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, ஆனா அதை வந்து அட்ராக்ட் பண்ணி அவங்க கிட்டேயே வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இதுக்கு சம்பாதிக்கணும், அதுக்கு சம்பாதிக்கணும், இஎம்ஐ அது இதுன்னு சொல்லிட்டு சம்பளம் வந்துச்சுன்னா 10 நாள்ல எல்லா அமௌண்ட்டும் காலி ஆயிடுது. அடுத்த 20 நாள் கடன்காரனாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ மணியை எப்படியெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், வீட்டில் இருக்க விஷயங்கள் அந்த மாதிரி வச்சு வந்து மணியை ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். நம்ம கூட சேர்த்து பர்ஸ்லேயே வந்து மணியை பிடிச்சி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி நிஜமாலுமே இதெல்லாம் நிஜமாக மேஜிக்காக தான் இருக்கும். சொல்லும் போது நம்ப முடியாது, இப்படியெல்லாம் பண்ணால் மணி வருமா அப்படின்னு தோணும். ஆனால் நம்பிக்கையோட இந்த சில விஷயங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா நிஜமாலுமே மணி வந்து சேருது. இயற்கையாகவே சில பொருட்களுக்கெல்லாம் மணியை அட்ராக்ட் பண்ணுற குணங்கள் வந்து அதிக அளவில் இருக்கு. அதே போலதான் சில தாவரங்களுக்கும் வந்து மணியை அட்ராக்ட் பண்ணுற குணங்கள் இருக்கு. அதே மாதிரி சில மந்திரங்கள் சொல்றது மூலியமாவும் சில பாடல்களை வந்து கேட்கறது மூலியமாவும் வந்து நிறைய மணி வந்து நமக்கு சேரும். பணத்தை சேர்த்துறதுக்கு இவ்வளோ வழிமுறைகள் இருக்கு. நிஜமாலுமே நமக்கு தான் தெரியறதில்ல. நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து ஒரு செடி, சரிங்களா, அது மூலயமா எப்படி நம்ம மணியை அட்ராக்ட் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த செவ்வாய் ஓரை, சுக்கிர ஓரை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த டைமிங்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போலதான் 27 நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அதுல ஒரு நாளா வரக்கூடியதான் இந்த ரேவதி நட்சத்திரம். மீனராசிக்காரர்களுக்குரியதுதான் இந்த ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளா பார்த்து இந்த விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா பண மழையில நீங்க நனைவீங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ பணம் வந்து உங்ககிட்ட சேரும். கடன் பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்க வந்து அடைச்சிருவீங்க. பணம் நிறைய சேரும், தங்கம் சேரும், வெள்ளி சேரும். நீங்க நிஜமா பணக்காரரா ஆயிடலாம். அப்படி ஒரு விஷயத்த தான் நான் சொல்ல போறேன். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எந்த நாளா வேணும் இருக்கலாம் அப்படிலாம் கிடையாது. கரெக்டா இந்த ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளா தான் இருக்கணும். அன்னைக்கு பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எங்கிருந்து பணம் வருதுன்னே தெரியாது. பல நாளா வராத இருந்த பணம் வந்து சேர்ந்துரும். அதே போல் உங்களுக்கு வந்து இன்கம்க்கு வந்து ஒரு இதுவே இருக்காது. பணத்தை பற்றி நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. அது பாட்டுக்கு உங்ககிட்ட சேர்ந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு செடி தான் பார்த்தீங்கன்னா இந்த புல்லுருவி அப்படின்னு சொல்றக்கூடியது. அந்த புல்லுருவி செடியில வந்து மஞ்சள் கலர்ல ஒரு துணி எடுத்து அதில் கட்டிட்டு, சரிங்களா, அதுக்கு தூபம் காட்டணும். அதே போல அந்த புல்லுருவி செடி இருக்கு இல்லைங்களா, அதுல அதுக்கு நல்லா பூஜை செஞ்சுட்டு எனக்கு நிறையா மணி சேரணும் அப்படிங்கிறத மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த புல்லுருவியை எடுத்து அதே மஞ்சள் கலர் கயிறில் நல்லா கட்டிட்டு ரைட் ஹேண்டில், சரிங்களா, ரைட் ஹேண்டில் மணிக்கட்டில் அதை வந்து கட்டி வச்சுக்கணும், சரிங்களா. இது போல் அந்த ரேவதி நட்சத்திரத்தில் அந்த புல்லுருவியை நல்லா வழிபட்டுட்டு அதுக்கு தூபம்லாம் காட்டிட்டு அதை எடுத்து மஞ்சள் கலர் துணியில கட்டி உங்கள் கையில் காணிக்க மாதிரி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நாலா பக்கத்துல இருந்து மணி வந்து சேரும் உங்ககிட்ட. எப்படி பணம் வந்துச்சுன்னே தெரியல, ஆனால் பணம்லாம் வந்துருச்சு அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் திடீர்னு பண வரவு வந்து சேரும், நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இது ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. ஆனால் கண்டிப்பாக அது ரேவதி நட்சத்திர நாள் அன்னைக்கு தான் செய்யணும், மாற்றி வேற நாளாக செஞ்சிடாதீங்க. கரெக்டாக அந்த நாளில் நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட மணி கண்டிப்பாக சேரும். எப்படின்னே தெரியாது, அதிசயமாக இருக்கும். ஒரு மிராக்கிள் நடந்த மாதிரி, ஒரு மேஜிக் நடந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதை நடக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ செஞ்சு பார்க்குறோம், மணியை நம்ம கஷ்டப்படுறோம் சேமிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படாமலே ஈஸியாக உங்ககிட்ட நிறைய மணி வந்து சேரும். மணி ஈஸியாக அட்ராக்ட் ஆகிடும். உங்களையே வந்து இருப்பிடமாக அந்த மணி வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோ. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை பண்ணீங்க அப்படின்னா மணி அட்ராக்ட் ஆகும். இதை ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். பணம் வந்துச்சுன்னா ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வரேன். நன்றி.